வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் உரு தெரியாமல் அழிக்கும் கரு மாந்திரிக ரகசியம். உரு தெரியாமல் அழிக்கணும்னா அவங்க எவ்வளவு பெரிய பகையாளியா, துரோகியா, விரோதியா, இதுதான் பேசும் பொருள். இப்போது ஒருத்தரை உரு தெரியாமல் அழிக்கணும்னா அதுக்கு மாரணத்தை பயன்படுத்தலாமே, அதுக்கு எதுக்கு கரு? மாரணம் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா சிவனுக்கும் சக்திக்கும் மனிதர்களாக பிறந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மாரணத்தை பயன்படுத்துவது மாந்திரீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியம்தான். ஆனால் ஒரு கருவை வச்சு அவங்கள உரு தெரியாமல் அழிக்கிறதுன்றது மிகவும் கடுமையாக இருக்கும், கொடுமையாக இருக்கும். இந்த மரணன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா செஞ்சதும் தெரியாது, செய்தது யாருன்னு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு இந்த கரு மாந்திரிகத்தை பயன்படுத்தி அவங்கள அழிக்கிறதுக்காக செய்துட்டா யார் மாந்திரிகம் செய்தாங்கன்னு தெரியாது, யார் செய்ய சொன்னாங்கன்னு தெரியாது. உடலில் பல வகையான நோய்களும் டாக்டரால் கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோயும் உடம்புல வந்து பார்த்திங்கன்னாக்கா இந்த கரு மாந்திரிகத்தை செய்து ஒருத்தருக்கு பயன்படுத்திட்டாங்கன்னாக்கா ஹாஸ்பிட்டல் போவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் இருக்கும். இந்த கரு மாந்திரிகத்தில் உரு தெரியாமல் அழிக்கிறதுனாக்கா உருவத்தையே மாற்றிடும். உருவத்தை மாற்றி அதுக்கப்புறம்தான் அழிக்க ஆரம்பிக்கும். கேட்கும்போதே கொடூரமாகவும் கஷ்டமாகவும் இருக்கும். நல்லா இருந்தவங்க நாள்பட நாள்பட இந்த கருமாந்திரிகத்தில் செய்துட்டாங்கன்னாக்கா உடம்பு மெலிந்து போகிறது, இல்லைன்னா அதிகப்படியாக அவங்க கனமாகிறது, இல்லைன்னா கை காலெல்லாம் வளவளத்து போகிறது, எந்திரிச்சு கொஞ்சம் தூரம் நடக்கக்கூட முடியாது, படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அந்த படுக்கையில் கூட அவங்களுக்கு நிம்மதி இருக்காது, அதுவும் மரண படுக்கை மாதிரியே இருக்கும்.
தலையில் சுற்றி எடுத்து அடித்த மாதிரி வலிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது உடலெல்லாம் ஊசியால் குத்துற மாதிரி இருக்கும். கண் ரெண்டுமே பிடுங்கி வெளியில் போடுற மாதிரி வலிக்க ஆரம்பிக்கும். முகமெல்லாம் ஊசியால் குத்துன மாதிரியும் இல்லை ஜிவ்வு ஜிவ்வுன்னு வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் ஒத்த தலைவலி, ஒரு பக்கம் குணமாகிட்டால் மறுபக்கம் வர ஆரம்பிக்கும். உடம்புல நம்மளுடைய மனிதர்களுக்கு இயல்பாகவே கருப்பு நிறம், சிவப்பு நிறம், மா நிறம் இப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த நிறத்துக்கும் இந்த கரு மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்களுடைய நிறத்துக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கும். அதே போல் உடலில் எந்த இடம் பார்த்தாலும் வலிக்கும். உங்களுக்கு இந்த மாந்திரிகத்தை பயன்படுத்தி செய்துட்டாங்கன்னாக்கா எப்படா மரணம் வரும்ன்ற அளவுக்கு உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும். நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இந்த பூமியில் இருந்து என்ன செய்ய போகிறோன்னு நீங்கள் உங்களை நீங்கள் அழிச்சிக்கிறதுக்கு நீங்கள் முடிவு செய்தால் கூட அழிச்சிக்க முடியாது. வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் ஒவ்வொரு நாளும் வியாதிகளோடு போராடுவதும் நோயால் அவதிப்படுவதும் மன கஷ்டத்தால் நீங்களும் கஷ்டப்பட்டு உங்கள் குடும்பத்தையும் சேர்த்து கஷ்டப்பட்டு மற்றபடி பல வகையான பாதிப்புகளை சந்தித்து அதற்கு பிறகு சிறுக சிறுக உங்களை கொல்லுவது தான் இந்த கரு மாந்திரிகம் செய்து உரு தெரியாமல் அழிக்கிறது. இதை எப்படி செய்வாங்க? வனப்புரசுன்னு சொல்லுவாங்க. வனப்புரசுன்னா வனம், காடுகளிலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா பெரிய ஆறுகளில் இருக்கக்கூடிய வனப்புரசு, புரசு மரத்தினுடைய தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய வேரை கொண்டு வந்து இதை ஏவலுக்கும் பயன்படுத்தலாம். இதை ஏவலுக்கு செய்வனை வைக்கிறதுக்கு, சூனியம் வைக்கிறதுக்கு, ஏவல் பில்லி சூனியம் செய்கிறதுக்கு, ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு, ஒரு வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு எத்தனை வருது பாருங்கள். நல்லதுன்னா என்ன? வசியம் பண்ணணும், மோகனம் பண்ணணும், ஆக்கர்ஷணம் பண்ணணும். மற்றது எல்லாமே அழிக்கிறதும் கெடுக்கிறதும் ஒழிக்கிறதும் நாசம் பண்ணுறதும் ஒருத்தருக்கு கெடுதல் செய்கிறது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் ஒருத்தருக்கு இந்த கருமாந்திரிகத்தை பயன்படுத்துகிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு சரியான பதில் இருக்கணும்.
எதுக்காக சரியான பதில் இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, எதுக்காக இவங்க இவ்வளவு சித்திரவதையை அனுபவித்து மரணத்தை அடையணுன்றது வந்து ஊரில் இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க, என்னென்னு செத்து கூட தொலைய மாட்டேங்குது அப்படின்னுவாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இப்படி நீ வந்து கஷ்டத்தை கொடுக்கறதுக்கு ஒரு நாள் செத்து தொலைலான்னு சொல்லுவாங்க. அந்த கருமாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் அதே வார்த்தையை தான் அவங்கள படைத்த கடவுள்கிட்ட கேட்பாங்க. வாழவும் வாழாமல் சாகவும் சாகாமல் தினம் தினமும் நரக வேதனையில் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து நாலு பேர் அவங்கள கேவலமாகவும் அசிங்கமாகவும் வெறுக்கத்தக்க பல வகையான கொடிய நோய்கள் வந்து மரணிப்பது தான் கருமாந்திரிகத்தில் உரு தெரியாமல் அழிக்கக்கூடிய ரகசியம். இதுக்கு வனப்புரசம் சொல்லியிருக்கோம் இல்லையா, அதனுடைய தெற்கு அல்லது மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய வேரை எடுத்து அதில் ஒரு உருவ பொம்மை செய்யணும். அந்த உருவ பொம்மையை செய்துட்டு அந்த உருவ பொம்மைக்கு நீங்கள் உயிரூட்டக்கூடிய மந்திரங்களை சொல்லணும். உயிரூட்ட மந்திரன்றது ஒவ்வொரு மாந்திரிகர்கிட்டையும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கும். இந்த மந்திரத்துங்களை பற்றி தனிப்பதிவாக தான் போட முடியும், ஒரே நிலையில் போட முடியாது. தனிப்பதிவாக நான் போடும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மந்திரத்தை நான் போட்டுக்கிட்டு வரேன். ஏன்னா காளி மாந்திரிகம் இருக்குது, அகோர காளி இருக்குது, ரணக்காளி இருக்குது, ருத்ரகாளி இருக்குது, வனக்காளி இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தெய்வங்களை சித்தி பண்ணி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய மந்திரத்தை பயன்படுத்துவாங்க. நம்ம மந்திரம் அவங்களுக்கு பயன்படுமோ படாதோ. அப்படி இருக்கும்போது இந்த மந்திர இந்த பொம்மையை எப்படி உருவாக்குவாங்கனாக்கா, வனப்புரசு மரத்தினுடைய வேரை எடுத்து தெற்கு மேற்கு இருக்கக்கூடிய வேரை எடுத்து உருவாக்கி இந்த உருவ பொம்மையை உருவாக்கின உடனே முதல்ல அதுக்கு எருக்கம்பால் அப்படின்னு கேட்டால் அரளிப்பாலால் அதை குளிக்க வைப்பாங்க. அதை குளிக்க வச்சு அதுக்கு பிறகு கருங்கோழி ரத்தத்தால் அதுக்கு அபிஷேகம் செய்யணும். அப்படி அது அபிஷேகம் செய்துட்டு அதுக்கு பத்தி, சூடம், சாம்பிராணி வாடையை காட்டணும். காட்டிட்டு அதுக்கப்புறமா யாரை நீங்கள் அழிக்கிறேன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? சரி, இந்த மாதிரிலாம் கொடுமையாக ஒருத்தர் அழிக்கலான்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த கொடுமையாக அழிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க பாதகத்தை செய்திருக்கணும். பஞ்சமகா பாதகம்னு சொல்லக்கூடிய கொலையை செய்தவங்க, ஒரு குடும்பத்தை அழித்தவங்க, ஒரு குடும்பம் நல்லா வாழக்கூடாதுன்றதுக்காக பல வகையிலும் சதி செய்கிறவங்க, பொம்பளை பொறுக்கித்தனம் செய்கிறவங்க, குடும்பத்துக்கு அடங்காத அப்பா அம்மா புருஷன் பிள்ளைங்க அண்ணன் தம்பியினுடைய பேரை கெடுக்கிறவங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், காம கொடூரங்க, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா ஊரை வாயடிக்கிறவங்க, மற்றவங்களை ஏமாற்றி மோசம் பண்ணி வாழுறவங்க, மற்றவங்களை துஷ்டனாக சென்று அடிக்கிறவங்க, ஒருத்தருக்கு கொடுமை செய்துட்டு அதை நினச்சி சந்தோஷம் அடைகிறவங்க, சண்டாளி சண்டாளன் இப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களை தான் இந்த மாதிரி கொடுமையாக அழிக்கணும். ஏன்னு கேட்டாக்கா ஊரில் இருக்கிறவங்களுடைய சாபத்தை வாங்கினதுனால அந்த ஊரில் இருக்கிறவங்களே இவங்கள வெறுக்கத்தக்க அருவருப்பான பல வகையான கொடிய வியாதிகளையும் நோயும் கொடுத்து கொல்லுவது தான் கருமாந்திரிகத்தில் உரு தெரியாமல் அழிக்கக்கூடிய மாந்திரிக ரகசியம். சரி, இந்த உருவ பொம்மையெல்லாம் செய்துட்டோம். இதுக்கு அவங்களுடைய காலடி மண்ணோ இல்லைன்னா அவங்களுடைய பழைய துணியோ, அப்படி இல்லைன்னா தலைமுடியோ, அவங்களுடைய புகைப்படமோ, அவங்களுடைய பேர், புகைப்படம், அவங்களுடைய அம்மா பேர், இது தெரிஞ்சு அவங்களுடைய ஊர் தெரிஞ்சால் போதும். இந்த பாவையை இந்த பொம்மையை செய்து இந்த பொம்மையில் வந்து கருன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த கருவாகப்பட்டது உங்களுக்கு குழி தைலமாக இருந்தால் உடனுக்குடனாக வேலை செய்யும். ஐங்கோல தைலமாக இருந்தால் அதுவும் நல்லா வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா பச்சோந்தி, பச்சை ஓணான்னு சொல்லக்கூடிய பச்சோந்தி, பச்சோந்தினுடைய பிச்சும் அதனுடைய கால்களும். இந்த பச்சோந்தி வேணும். அப்படி அது இல்லைன்னாக்கா பாம்பு வகையில் வந்து கொடூரமாக அழிக்கக்கூடியது கட்டுவரியாம் பாம்பு, அதனுடைய கொழுப்பு, இதை வச்சு தான் செய்வாங்க. இதையெல்லாம் செய்து வச்சுக்கிட்டு இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா முப்பது வருஷம் ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்தால் வாங்கிக்கிங்க, நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி எளிய முறையில் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா வேர்களுடைய உதவியால் செய்யலாம். அதெல்லாம் குழி தைலம் எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எட்டி எருக்கன் சிறிய நங்கை பெரிய நங்கை பேய் மிரட்டி, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா பேய் எவரை பேய் தும்பை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இன்னும் சில விலங்குகளுடைய பொருட்களெல்லாம் இது எல்லாமே போட்டு இடித்து நிழலில் உலர்த்தி ஒரு பானையில் போட்டு அதை வச்சு குழி தைலம் இறக்கி அந்த குழி தைலத்தையும் பயன்படுத்துறது இருக்குது. அதையெல்லாம் ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு வரலாம். சரிங்களா? ஒரே பதிவில் எல்லாமே போட முடியாது. ஆனால் ஒரு மனிதனை பல வகையிலும் பல வகையான கொடுமைப்படுத்தி கொள்ளக்கூடியது தான் இந்த கருமாந்திரிகன்றது. இதுக்கு பச்சோந்தினுடைய பிச்சும் அதனுடைய கண்களும் அதனுடைய கால்களும் இல்லை அதனுடைய குடல் கொழுப்பு இது எல்லாமே வச்சு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா குழி தைலம் இறக்குவாங்க. அந்த குழி தைலத்துடன் வந்து பார்த்திங்கன்னாக்கா இதுக்கு மூணு மூணு பேர் சேர்ப்பாங்க. பேய் விரட்டி, பேய் மிரட்டி, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா பேய் தும்பை. இதனுடைய ஆணி வேர் அறுபடாமல் இந்த செடியை அப்படியே சாம்பூலத்தை கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி அதை அப்படியே காய வச்சு அதுக்கப்புறமா அதை கற்பூரம் போட்டு எரித்து அதோடு சேர்த்து இந்த மையம் போட்டு இதுக்கு எட்டி தைலம் இல்லை வேப்பெண்ணெய் இதை பயன்படுத்தி மையாக நீங்கள் வந்து ஒரு உரலில், அதாவது கழுவத்தில் போட்டு நீங்கள் அரைக்கிறீங்க இல்லையா, இதை அரைச்சிட்டிங்களேனாக்கா இன்னொரு நல்ல பொருளை, அதாவது வசியத்துக்கோ மோகனத்துக்கோ அதுக்கப்புறம் ஸ்தம்பனத்துக்கோ அதுக்கப்புறம் ஆக்கர்ஷனத்துக்கோ எந்த மையம் அரைக்க முடியாது. இதை பயன்படுத்திட்டு அப்படி அரைக்கணும்னு கேட்டிங்கனாக்கா ஏழு ஊர் கிணத்து தண்ணி, ஏழு பசுமாட்டினுடைய மாட்டு கோமியம், ஏழு ஊர் அவரையோட சாறு. அவரைனா தெரியல, கொடியில் வர அவரைக்காய் அதனுடைய கா சாறு, அந்த கொடி எடுத்துகிட்டு வந்து இடித்து சாறு எடுத்து அதையெல்லாம் போட்டு முதல்ல அவரை கொடியினுடைய சாறை ஊற்றி அந்த உரலை கழுவிட்டு அதுக்கப்புறமா ஏழு ஊர் அந்த நீரை ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நாம் கற்பூரமும் சாம்பிராணி புகையும் அந்த உரலுக்கு காட்டி அதுக்கப்புறம் சுத்திகரித்ததுக்கப்புறம் தான் வேறு மையை அரைக்க முடியும். அது வரைக்கும் அரைக்க முடியாது. பசுமாட்டு கோமியம் இதெல்லாம் போட்டு அதை சுத்தப்படுத்தணும். இது எல்லாமே கெட்டது செய்கிறதுக்காக தான். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு கெட்டவன் அழிஞ்சால் நாலு நல்ல குடும்பம் வாழணும்னு சொல்லுவாங்க. இந்த மையை வந்து யாரை வேணாலும் அழிச்சிடலாம், எப்படி வேணாலும் அழிச்சிடலாம்லாம் சொல்லக்கூடாது. இந்த கருவை வந்து நீங்கள் அரைச்சி பதப்படுத்தி நீங்கள் எடுத்து அது கரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் ப அதை வந்து பதப்படுத்தி ஒரு வீட்டில் வைக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுவரை அப்படியே விரிசல் விடும். நீங்கள் ஒரு மரத்தில் வைக்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அந்த மரம் பட்டு போகும். இல்லை நீங்கள் கொண்டு போயிட்டு யார் வீட்டில் வைக்கிறீங்க கேட்டால் அந்த வீட்டு உள்ளே வந்து எவ்வளவு சந்தோஷமாக மகாலட்சுமி கடாட்சத்துடன் வாழ்ந்த மனிதர்களாக இருந்தாலும் தரித்திரம் தலைவிரித்து ஆடும். அந்த குடும்பத்தில் மரணங்கள் ஏற்படும், குடும்பத்தில் பல வகையான கஷ்டங்களை கொடுக்கும், துன்பங்களை கொடுக்கும், ஏமாற்றங்களை கொடுக்கும், சொத்து இழப்பு, பொருள் இழப்புன்னு ஏற்பட்டு துர்மரணங்கள் கூட ஏற்பட்டுரும். அவ்வளவு கொடியது, கொடூரமானது இந்த உரு தெரியாமல் அழிக்கிற கரு செய்கிறது. அதனால் இந்த கருவை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னீங்களா, இதையெல்லாம் எடுத்து செய்து அதுக்கப்புறமா இதுக்கு மந்திர பிரயோகம் செய்து தகடு எழுதி அந்த தகட்டில் இந்த மையை வந்து வச்சு அதை ஏவல் விடுவாங்க. யாருடைய ஃபோட்டோவை வச்சு யாருடைய பேர், நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர் இருக்கும், மூணு பேர் கூட இருப்பாங்க. வீட்டில் வைக்கிறது ஒரு பேர், அவங்களுடைய வெளியில் கூப்பிட்றது ஒரு பேராக இருக்கும். ஒரு பேர் வச்சுருப்பாங்க, இவங்க வந்து வேற ஒரு பேரை கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அப்படி மூணு பேர் இருக்குன்னாக்கா நீங்கள் அந்த மூணு பேரையுமே அந்த தகடில் எழுத வேண்டியதாக இருக்கும். அப்படி எழுதி இதுக்கு கருப்பு கோழியினுடைய ரத்தத்தை பயன்படுத்தி அதிலே சாதத்தை போட்டு பிசைஞ்சு இதுக்கு அன்ன ஆகாரமாக கொடுத்து இதுக்கு பூஜை விதிகள் பார்த்திங்கனாக்கா சுருட்டு, சாராயம், மது, மாமிசம், வெத்தலை, பாக்கு, இதுக்கு உண்டான கறி சாதம், இது எல்லாமே வச்சு படையல் போட்டு அந்த படையலுக்கு நடுவில் இந்த உருவ பொம்மையை வச்சு அதனுடைய ஃபோட்டோ, யார் அழிக்கணும்னு நினைக்கிறோம் அவங்களுடைய ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ வந்து அவங்களுடைய முகத்தை பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த உருவ பொம்மை செஞ்ச முகத்தை பார்க்குற மாதிரி வச்சு அந்த எழுதுகிற அந்த தகடவை மார்பு பகுதியில் வச்சு அதை நீங்கள் ஊசி குத்தி எந்த இடத்துலேருந்து வடிய ஆரம்பித்து எந்த இடத்துல முடிக்கலான்றதெல்லாம் அதிலே சில விதிமுறை இருக்குது. அதை காலில் ஆரம்பித்து உயிரை முடிக்கிற மாதிரி இருக்குது, உடனுக்குடனாக உயிரை முடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அசிங்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு சாகணுன்ற விதிமுறையும் இருக்குது. இதில் எப்படி செய்ய நினச்சாலும் அந்த இடத்துல ஊசியை கொடுத்தி, அந்த ஊசின்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா குண்டு ஊசியோ ஆணியை கொண்டு போய் குத்துறதில்ல, பன்றியோட முள், முள்ளம்பன்றி முள், கத்தாழை முள், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா கள்ளிச்செடி முள், இதுகளை வச்சு தான் குத்துவாங்க. அதை குத்தி அந்த மையை தடவி குத்துனாங்கன்னா அவ்வளவு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதை செய்து பாருங்கள். கெட்டதை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துங்க, நல்லவங்களை அழிக்க பயன்படுத்தினா கஷ்டங்கள் அதிகமாக வரும்னு சொல்லி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.